வெற்றிக்கு பிறகு தொடரின் வெற்றி கோப்பையை வாங்காமல் நடந்து முடிந்த கிரிக்கெட் சரித்திரத்தின் முதல் நிகழ்வு. அதாவது வரலாற்றில் முதல் முறையாக, சரித்திரத்தில் முதல் முறையாக என்றெல்லாம் அடிக்கடி சிறு விஷயத்திற்கெல்லாம் இது போன்ற டைட்டில்களை சமூக வலைதளங்களில் நிறைய இடங்களில் பார்த்திருப்போம். ஆனால் உண்மையாகவே நேற்று நடைபெற்ற இந்த ஒரு விஷயம்தான் இதுவரை வரலாற்றிலும் சரித்திரத்திலும் இடம்பெறாத சம்பவமாக மாறியிருக்கிறது. மாறியிருக்கிறது என்று சொல்வதை விட இந்திய அணி மாற்றியிருக்கிறது என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆமாங்க, நேற்று நடைபெற்ற ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் பல பல சுவாரஸ்ய சம்பவங்கள் அரங்கேறியிருந்தது. ஒன்றா ரெண்டாங்க, எக்கச்சக்கம். ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்துட்டு இதுக்கு மேலே பெட்டராக இருக்கவே இருக்காதுங்க. அப்படி ஒரு மேட்ச் தாங்க நேற்று நடந்த இந்த ஃபைனல் மேட்ச். நீங்கள் சொல்லலாம், இந்திய அணி 2011 உலகக்கோப்பை ஜெயிச்சிச்சே, அதை விடையா இந்த மேட்ச் பெஸ்ட் மேட்ச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த மேட்ச் உள்பட, அதாவது 2011 இந்திய அணி உலகக்கோப்பையை ஜெயித்த மேட்ச் உள்பட, இதற்கு முன்பு வரலாற்றை திருப்பி போட்ட அளவுக்கு இந்திய அணி விளையாடிய அனைத்து மேட்சுகளையும் விட நேற்று நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பை ஃபைனல் மேட்ச் என்பது 10 மடங்கு சிறப்பான மேட்சுங்க. அதுக்கு காரணம், இந்த போட்டி நடைபெற்றது இந்திய கிரிக்கெட் அணிக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிக்கும் மட்டுமே கிடையாதுங்க. இந்த போட்டி நடைபெற்றது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும், அதாவது ஒட்டுமொத்த இந்திய இராணுவத்துக்கும், ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும், ஒட்டுமொத்த பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் இடையே நடைபெற்ற போட்டியாகத்தான் இது பார்க்கப்பட்டது. அதுவும் இப்படியாக இந்த மேட்சை மாற்றியது முழுக்க முழுக்க பாகிஸ்தான் வீரர்கள் மட்டும்தான். ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கியதிலிருந்தே இந்த போட்டியை ஒரு சாதாரண கிரிக்கெட் போட்டியாகத்தான் இந்திய அணி பார்த்து வந்தது. ஆனால் இந்த பாகிஸ்தான் பிளேயர்கள் இருக்காங்க பாருங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, எல்லாம் தெரிஞ்சவன் அமைதியாக இருப்பான், ஒன்றுமே தெரியாதவன் தான் அந்த ஆட்டம் ஆடுவான்னு. இங்கே பாகிஸ்தான் அணியும் அப்படித்தாங்க. டீமுலையும் ஒன்றும் இல்லை, நாட்டிலையும் ஒன்றும் இல்லை, இராணுவத்திலையும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்திய அணி வீரர்களை களத்தில் சீண்டி சீண்டி இந்திய அணி ரசிகர்களை பார்த்து இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து செய்கை செய்வது என இப்படி கேவலமான செய்கைகளை ஆசிய கோப்பை தொடக்கத்திலிருந்தே பாகிஸ்தான் வீரர்கள் செய்து வந்தனர். அதுலேயும் இந்த ஹாரிஸ் ராஃப்னு ஒரு அரைமண்டல தெரியுது பாருங்க, இதை பிடிச்சி தூக்கில் போட்டாலே இந்தியாவும் பாகிஸ்தானும் நட்பு நாடாக கூட மாறிடுங்க. ஏன்னா இந்த அரைமண்டல் தான் முக்கியமாக இந்த சாதாரண ஆசிய கோப்பை கிரிக்கெட் விளையாட்டை இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு எதிரான போர் மாதிரி மாற்றி விட்டது இந்த அரைமண்டல தாங்க. அதுவும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் அதாங்க, கேட்சை பிடிச்சிட்டு ஆட்டம் போடுறது, விக்கெட்டை வீழ்த்திட்டு ஆட்டம் போடுறது, இப்படிலாம் செய்யும் போது வெறும் கொண்டாட்டத்தில் மட்டும் ஈடுபடாமல் இந்திய இராணுவத்தோட விமானங்களை பாகிஸ்தான் இராணுவம் சுட்டு வீழ்த்தினதை குறிக்கும்படி இந்த அரைமண்டலு அடிக்கடி இது கையை வச்சுக்கிட்டு இந்திய இராணுவத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரியே களத்தில் அப்படி ஒரு கொண்டாட்டத்தை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வந்துச்சு.
இது ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்லைங்க, இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கியதிலிருந்தே அடிக்கடி இது போன்ற ஒரு செய்கையை இந்த அரமண்டலு செஞ்சுக்கிட்டே வந்துச்சு. ஆனால் இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நம்ம தலைவன் பும்ரா நேற்று ஒரு சம்பவத்தை செஞ்சார் பாருங்க. இந்திய அணியோட ஒட்டுமொத்த ஹிஸ்டரியிலேயே இதுதாங்க நம்பர் 1 செலிப்ரேஷனாகவே இருக்க போகுது. அதுக்கு காரணம், இந்த ஆசிய கோப்பையோட இறுதிப் போட்டியில் இதே அரமண்டலு ஹாரிஸ் ராஃபு பேட்டிங் செய்ய வரும்போது பும்ரா வீசிய பந்தில் ஸ்டெம்புகள் தெரிச்சு இந்த ஹாரிஸ் ராஃபு விக்கெட்டை இழந்த போது அந்த சமயத்தில் முதல் முறையாக நம்ம பும்ரா இந்த அரமண்டலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த அரமண்டலு செஞ்ச அதே ஆக்ஷனை செஞ்சு காட்டினாப்புல பாருங்கள் நம்ம பும்ரா. அப்படியே ஒட்டுமொத்த மைதானமும் அந்த ஒரு செகண்டில் ஆடி போச்சுன்னே சொல்லலாங்க. அந்தளவுக்கு இந்திய ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் பும்ராவோட அந்த செலிப்ரேஷனை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இது கூட பரவாயில்லங்க, இந்திய அணி இன்னைக்கு இறுதிப் போட்டியில் ஜெயித்த பிறகு ஆசிய கோப்பையை கூட கையில் வாங்கலைங்க. டேய், நாங்கள் ஆசிய கோப்பைக்கெல்லாம் விளையாடவே இல்லை, உங்களை சம்பவம் பண்ணணும், அது மட்டும்தான் எங்களோட டார்கெட் அப்படின்னு இந்திய அணி நேற்று போட்டியில் பல இடங்களில் தோக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தும் கூட பந்து வீச்சில் நம்ம வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் இவங்க ரெண்டு பேரோட பந்து வீச்சாலையும், அதே போல் பேட்டிங்கில் நம்ம திலக் வர்மாவோட அட்டகாசமான வெறித்தனமான சிறப்பான பேட்டிங்காலையும் இந்திய அணி பல இடங்களில் தோக்க வேண்டிய இந்த போட்டியில் மிரட்டலாக ஜெயிச்சு காட்டியிருந்தாங்க. அப்படி ஜெயிச்சதுக்கு அப்புறமா man of the series, man of the match போன்ற விருதுகளை இந்திய அணி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் தான் பாகிஸ்தான் நாட்டோட கிரிக்கெட் வாரிய தலைவர் மேடைக்கு வந்து அவர் கையால் ஆசிய கோப்பையையும் மீதி இருக்கும் விருதுகளையும் கொடுக்கறதுக்கு மேடைக்கு வரும்போது இந்திய வீரர்கள் அப்படியே அங்கிருந்து சென்று அவங்க பாட்டுக்கா மைதானத்தில் படுத்து சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்க, அதாவது இந்த பக்கம் ஆசிய கோப்பையை கையில் வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே, எப்பா வாங்கப்பா வந்து கோப்பையை வாங்கிட்டு போங்கப்பா, இதுக்காக தானப்பா ஜெயிச்சிங்க அப்படின்னு கதறு கதறுன்னு கதற, ஆனால் அதை எதையுமே கண்டுக்காமல் இந்திய அணி வீரர்கள் மைதானத்தில் படுத்துக்கிட்டு சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்த இந்த விஷயந்தாங்க இப்போ மிகப்பெரிய சம்பவமாக மாறியிருக்கு. அதுக்கு காரணம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவருமான பாகிஸ்தான் நாட்டோட உள்துறை அமைச்சரான மோசின் என்பவர் தான் இந்த விருதை கொடுப்பதற்கு, அதாவது ஆசிய கோப்பையை இந்திய அணியிடம் கொடுப்பதற்கு மேடைக்கு வந்திருந்தார். ஆகவே இவரிடமிருந்து கோப்பையை வாங்கக்கூடாது என்று இந்திய அணி வீரர்கள் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டனர். அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடங்கியதிலிருந்து விளையாட்டை விளையாட்டாக பார்க்காமல் இரு நாட்டு போராக பார்த்த பாகிஸ்தான் வீரர்களுக்கும் செருப்படி கொடுப்பது போல ஆசிய கோப்பையை கடைசி வர இந்திய அணி வாங்கவே இல்லைங்க. அதுவும் இந்த ஆசிய கோப்பையை வாங்காமலேயே ஆசிய கோப்பையை வாங்கின மாதிரி செலிப்ரேட் ஒன்று செஞ்சாங்க பாருங்க, அதுதாங்க மாசுக்கெல்லாம் மாசுனே சொல்லலாம். அதுவும் இந்த போட்டியில் இந்திய அணி ஜெயிச்சதுக்கு அப்புறமா பிரதமர் நரேந்திர மோடி ஒரு ட்வீட் ஒன்று போட்டார் பாருங்க.
ஆபரேஷன் சிந்தூர்லையும் சரி, கிரிக்கெட் மைதானத்துலையும் சரி, இந்தியா தான் எப்பவுமே ஜெயிக்கும் என்பதைப் போல கூறியிருந்தார். ஆக இதுக்கு மேலே நம்ம இந்திய அணிக்கு என்னங்க வேணும்? களத்தில் விளையாட்டுக்கு விளையாட்டாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் நேற்று நடந்த இறுதிப் போட்டியோடு சேர்த்து மொத்தமாக 3 போட்டியில் பாகிஸ்தான் அணியை தோக்க வச்சிருக்கு இந்திய அணி. அதே மாதிரி இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி ஒரு போட்டியில் கூட தோக்காமல் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வந்து இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை மீண்டும் ஜெயிச்சு, டேய் உங்களை ஜெயிக்கிறதுக்கு தாண்டா விளையாண்டோம், கோப்பைக்கெல்லாம் விளையாடவே இல்லை என்பதைப் போல இந்திய அணி செஞ்சு காட்டிய இந்த ஒரு சம்பவம் உண்மையிலேயே ஆயிரம் ஆயிரம் ஆசிய கோப்பைகளுக்கு சமம்.